வண்டலூர் அருகே ஐ டி ஊழியர்களுக்கான கிரிக்கெட் போட்டி பதிமூன்று அணிகள் பங்கேற்பு. கொரோனாவிற்கு பின் வீடுகளிலேயே பணியாற்றுவதால் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் நடைபெற்றது. டி என் பி எல், ஐ பி எல் போட்டிகளில் வீரர்கள் பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படுத்தும் வகையில் போட்டிகள் நடைபெறுவதாக பேட்டி. வண்டலூர் அருகே மேலக்கோட்டையூரில் ஐ டி நிறுவன ஊழியர்கள் இடையிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சென்னை உள்ள பதிமூன்று தனியார் ஐ டி நிறுவன அணிகள் பங்கேற்றன. லீக் வகையில் நடைபெற்ற போட்டிகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த அணிகளுக்கு வெற்றி கோப்பைகள் மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இது குறித்து போட்டி ஏற்பாட்டாளர் சிவா ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் சிவா செய்தியாளர்களிடம் கூறுகையில், கொரோனாவிற்கு பின் பெரும்பாலான ஐ டி நிறுவனங்கள் தங்களது பணியாளர்களை வீட்டில் இருந்தே பணியாற்றி அறி பணியாற்றி அறிவுறுத்தியதால் கடுமையான மன அழுத்தத்திற்கு ஊழியர்கள் ஆளாகி உள்ளனர். இதனால் ஊழியர்களுக்கும் ஒருவருக்கும் ஒருவர் சந்திக்கும் விதமாகவும் அவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். மேலும் இதில் கலந்து கொள்ளும் வீரர்கள் டி என் பி எல், ஐ பி எல் போன்ற விளையாட்டுகளில் பங்கேற்கும் வகையில் வீரர்களின் திறமைகளை வெளிக்கொணர இதுபோன்ற போட்டிகள் நடத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
நான் சிவபிரகாஷ், சிவா கிரிக்கெட் அகாடமியுடைய ந- நிறுவனர் நான் தான். இது தொடர்ந்து பன்னிரெண்டாவது ஆண்டாக ஐடி நிறுவனங்களுக்கிடையேயான க- டென்னிஸ் பால் கிரிக்கெட் டோர்னமெண்ட் தொடர்ந்து நடத்திட்டு வர்றோம். இது வந்து ஐடி நிறுவனங்களுக்குள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு நிறையா மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே நிறைய இருக்கும். அதையெல்லாம் ரிலீவ் பண்ணுறதுக்கு, அவங்களோட விளையாட்டு திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்காக டென்னிஸ் பால் கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடத்திட்டு வர்றோம். இது பன்னிரெண்டாவது சீசன். இது வந்து ஃபைனல் மேட்ச் இப்போ நடக்க போகுது. தனரங்கா ஹோம்ஸ், அப்புறம் வந்து இஓஐ ஃபெனாட்டிக்ங்கிற கம்பெனி, ரெண்டு கம்பெனி இடையில நடக்க போகுது. இது எங்கள் இதுக்கு இந்த பன்னிரெண்டாவது சீசனுக்காக எங்களுக்கு வந்து சி டாட் ஹாஸ்பிட்டல்லிருந்து எங்களுக்கு டைட்டில் ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எகைன் அக்ரு, சிக்ஸ் it balls, smarty, Decathlon, hattrick தமிழா, இவங்க எல்லாரும் எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துருக்காங்க. இந்த இதே மாதிரி தொடர்ந்து இனிமேல் நடந்து எல்லா ஐடி நிறுவனங்களுக்கு நிறை அஹ் நிறுவனங்களுக்கிடையே இருக்கிற எம் எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்து விளாண்டு, அவங்களோட விளையாட்டு திறமையும் வெளியே கொண்டு வந்து, ஸ்ட்ரெஸ் எல்லாமே போக்கி, எல்லாரும் நல்லா விளையாண்டு நல்லா இருக்கணுங்கிறத எங்களோட ஆசை. தொடர்ந்து இதை நடத்துவோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு நாங்கள் விரும்பி கேட்டுக்கிறோம்.
சார், இப்போ கொரோனாக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வீட்டிலேருந்தே பணிபுரிகிறாங்க. இன்னும் கொஞ்சம் இப்போ உங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போதாவது கொஞ்சம் இதாக இருக்கும். இதுலேயும் இந்த விளையாட்டுகள் நடத்துறதுனால என்ன மாதிரியான அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க கொரோனாவில் இருந்தப்போ இப்போ நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஃபெசிலிட்டிஸ் தான். வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அதுலேருந்து வெளியே வர்றதில்ல. ஸோ எல்லாருமே வீட்லேயே ஒர்க் பார்த்துட்டு அப்படியே இருக்கிறாங்க. இந்த கேம்ஸ் நாங்கள் விளையாடுறதுனால, ஓப்பன் கிரவுண்டில் நடத்துறதுனால எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக விரும்பி வர்றாங்க. ஸோ that வெளியே வந்து நிறைய மக்களை, நிறைய பேர்த்து பிளேயர்ஸ், அவங்க கம்பெனிஸே நிறைய பிளேயர் பார்க்காம இருக்காங்க. அவங்களே இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்து நிறைய விளையாடுறாங்க. அது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு ஃபீல் நல்லா கிடைக்குது. இப்போ நிறைய அதே மாதிரி ஐபிஎல், நடந்துகிட்டு இருக்குது. அதனால ரொம்ப நிறையா கம்பெனிஸ் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இந்த மாதிரி டோர்னமெண்ட்டு என்ட்ரி கொடுக்கறதுக்காக. ஸோ அதை நாங்கள் தொடர்ந்து மந்த்லி ஒன்ஸு நம்ம கிரவுண்ட் அவைலபிலிட்டி இதெல்லாம் பார்த்து நாங்கள் நடத்தலாம்னு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ யா,
இந்த மாதிரி ஐடி நிறுவன ஊழியர்கள் இப்போ விளையாடுற போது இதில் இருந்து ஐபிஎலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு, அதை பற்றி கொஞ்சம்.
இது இதில் என்ன பண்ணுறதுன்னா நிறைய பேர் வந்து வெளியில் டி வேறு கம்பெனியிலேருந்து இப்போ இந்த ஸ்கவுட்டிங் நடத்துகிறவங்க, அந்த மாதிரி கோச்சஸ்ஸு, சின்ன சின்ன அகாடமி, கிரிக்கெட் அகாடமி வச்சுருக்கிறவங்களாம் வந்து இங்கே பார்க்குறாங்க. ஒரு சிலர் யங் யங்ஸ்டர்ஸ் யாராவது நல்லா விளாட்றாங்களா என்ன, அவங்கள பார்த்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்ததுக்கப்புறம் டிஎன்பிஎல் இப்போ விளாட கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் ஐபிஎல் போவாங்க. அதுக்கான அதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது கண்டிப்பாக.
இப்போ இந்த டீமுக்கு நம்ம விளையாடுறவங்களுக்கு என்ன மாதிரி ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அதை பற்றி கொஞ்சம்.
ப்ரைஸ் வந்து இது வந்து ஒரு ட்ராஃபி கொடுக்குறோம். அப்போ வந்து டென் தௌசண்ட் ப்ரைஸ் மணி கொடுக்குறோம். அப்புறம் ரன்னர் அப்புக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ப்ரைஸ் மணி கொடுக்குறோம். அப்புறம் வந்து மற்ற ஸ்பான்சர்ஸ் கிட்ட இருந்து கிஃப்ட் வவுச்சர்ஸ், பேட் ஃபார் ஒரு பேட் கொடுக்குறோம். இது two thousand rupees worth bat, trophies இதெல்லாம் கொடுக்குறோம்.
ஓகே.